ஒரு கண்ணாடி முன் நிற்பதை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் முகம், உங்கள் வடிவம், உங்கள் முகபாவனை ஆகியவற்றை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் அவை எதுவும் நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்துவதில்லை. ஒரு மனிதனை குறிப்பிடத்தக்கவராக மாற்றுவது நாம் பிறந்த உடலுடன் மிக குறைந்த தொடர்பு கொண்டது. மனித குணங்கள் நமது ஆளுமையின் கண்ணுக்கு தெரியாத கட்டமைப்பு. ஆர்வம் உயிரினங்களுடைய இயந்திரம். ஆர்வம் என்பது தெரிந்து கொள்ளும் தூண்டுதல். குழந்தைகள் வந்து முடிவில்லாம ஏங்கிற கேள்வியை கேட்கறதுக்கும், பெரியவங்க பதிமூணு பில்லியன் ஆண்டுகளுக்கு தாண்டி பார்க்கக்கூடிய தொலைநோக்கியை உருவாக்குறதுக்கும் இந்த ஆர்வம் தான் காரணம். ஆர்வம் வந்து நம் முன்னோர்கள் உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப உதவிச்சு. வானிலை, விலங்குகளோட நடத்தை, அப்புறம் உணவு ஆதாரங்கள்ல உள்ள வடிவங்களை கவனிக்கிறதுல இருந்து அவர்களுக்கு ஒரு நன்மையை கொடுத்துச்சு. இன்று ஆர்வம் வந்து உயிர் வாழ்வதற்கு அப்பாற்பட்டது. இது அறிவியல், கலை, ஆய்வு, புதுமை மற்றும் மனித புரிதலை முன்னோக்கி தள்ளக்கூடிய ஒவ்வொரு துறையையும் தூண்டுகிறது. ஆர்வமுள்ள ஒருவர் எல்லாவற்றையும் அறிந்தவர் அல்ல, அவர்கள் கற்றுக்கொள்வதை நிறுத்த மறுப்பவர்கள். ஆர்வம் என்பது உடல் வயதாகும் போதும் கூட மனதை இளமையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு குணமாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக பச்சாதாபம் என்று சொல்லக்கூடிய எம்- மறைக்கப்பட்ட ரேடார். பச்சாதாபம் என்பது மற்றவர்களுடைய உணர்ச்சிகளை உணர்ந்து புரிந்து கொள்ளும் திறன். மாதிரி வாசிப்பு முறை. மனித மூளையில் கண்ணாடி நியூரான்கள் எனப்படும் நெட்வொர்க்குகள் உள்ளன. அவை வேறொருவர் ஒரு உணர்வை அனுபவிப்பதை நீங்கள் காணும்போது எரிகின்றது, அதாவது ஆக்டிவேட் ஆகிறது. இந்த உயிரியல் பிரதிபலிப்பு தான் நம்மை ஆறுதல் படுத்தவும், இணைக்கவும், ஒத்துழைக்கவும், நீடித்த உறவுகளை உருவாக்கவும் அனுமதிக்கிறது. பச்சாதாபம் இல்லாம சமூகம் வந்து ஒரு குளிர்ச்சியான கணக்கீட்டுல சரிகிறது. பச்சாதாபத்தோட தான் மனிதர்கள் குடும்பம், சமூகம், கலாச்சாரம் மற்றும் நாகரி நாகரீகங்களை உருவாக்குறாங்க. ஒத்துழைப்பை சாத்தியமாக்குறது அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாத சமூக குறியீடு தான். நேர்மை இது ஒரு உள் திசை காட்டி. நேர்மை அப்படிங்கிறது யாரும் பார்க்காத போது உங்கள் செயல்கள் உங்கள் மதிப்புகளுடன் பொருந்துவதை குறிக்கிறது. இது நம்பிக்கையோட முதுகெலும்பு. நடைமுறை அடிப்படையில் நேர்மை என்பது நிலைத்தன்மை, உங்கள் வார்த்தையை கடைபிடிக்கும் திறன், பொறுப்புகளை மதிக்கும் திறன் மற்றும் தவறுகளுக்கு பொறுப்பேற்கும் திறன். மக்கள் பெரும்பாலும் நேர்மை என்பது ஒரு பெரிய விஷயம்னு நினைக்கிறாங்க. இது பொதுவாக மிகச்சிறிய இடங்கள்ல தோன்றும். நீங்கள் கண்ட பணத்தை திருப்பி தருவது, உங்கள் வேலையில் ஒரு தவறை ஒப்புக்கொள்வது, அல்லது யாரும் பார்க்காவிட்டாலும் ஒரு பணியை சரியாக செய்வது. நேர்மை என்பது நற்பெயரை பொதுவே மெதுவாக வடிவமைக்கும் ஒரு குணம். ஒரு நொடியில் இது உடைந்து விடக்கூடியது அல்ல. மீள்தன்மை மனித மனத்தின் நெகிழ்ச்சி. மீள்தன்மை என்பது சிரமத்திற்கு பிறகு மீள்வதற்கான திறன். இது வலி, மன அழுத்தம் அல்லது சோகம் இல்லாதது கிடையாது. அவற்றை உள்வாங்கி முன்னேறும் திறன். ஒவ்வொரு உயிரியல் அமைப்பும் மீள்தன்மையை கொண்டுள்ளது. மரம் புயல்களில் வளைகிறது, உலோகம் உடைவதற்கு முன் வளைந்து கொடுக்கிறது. மனிதர்களும் அவ்வாறே. உளவியலாளர்கள் கூறுகையில் துன்பங்களின் மூலம் மீள்தன்மை வளர்கிறது. சவால்கள் மூளையை புதிய சமாளிக்கும் உத்திகள், புதிய பிரச்சனை தீர்க்கும் முறைகள் மற்றும் புதிய உணர்ச்சி ஒழுங்குமுறை திறன்களை உருவாக்க கட்டாயப்படுத்துகிறது. ஒரு மீள்தன்மை கொண்ட நபர் உடைக்க முடியாதவர் அல்ல. அவர் சரி செய்யக்கூடியவை, மாற்றியமைக்கக்கூடியவை மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்படுபவர். நேர்மை அர்த்தமுள்ள தகவல் தொடர்புக்கான அடித்தளம். நேர்மை என்பது உண்மையை சொல்வதை விட அதிகம், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், என்ன உணர்கிறீர்கள், என்ன விரும்புகிறீர்கள் என்பது பற்றி உண்மையாக இருப்பது இதில் அடங்கும். நேர்மையான தொடர்பு திறமையானது. இது நேரத்தை மிச்சப்படுத்துகிறது, மோதலை குறைக்கிறது மற்றும் வலுவான உறவுகளை உருவாக்குகிறது. மனிதர்கள் பொய்களை கண்டறிய பரிணமித்தனர். துணியில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள், முகத்தசைகள், கண் அசைவு. இந்த உயிரியல் கண்டறிதல் அமைப்பு என்பது நேர்மையின்மைக்கு எப்போதும் ஒரு விலை உண்டு என்பதாகும். மாறாக நேர்மை உளவியல் பாதுகாப்பை உருவாக்குகிறது. இது எந்த ஒரு ஆரோக்கியமான உறவு அல்லது குழுவிலும் மிக முக்கியமான மூலப்பொருளாக இருக்கிறது. படைப்பாற்றல் யதார்த்தத்தை மது மறு யதார்த்தத்தை மறுசீரமைக்கும் திறன். படைப்பாற்றல் என்பது ஓவியம் அல்லது இசை மட்டுமல்ல, இது புதிய வழிகளில் கருத்துக்களை இணைக்கும் திறன். நீங்கள் ஒரு சிக்கலை தீர்க்கும் போதெல்லாம், ஒரு குறுக்கு வழியை உருவாக்கும் போதெல்லாம், பழைய வழக்கத்தை மறுபரிசீலனை செய்யும் போதெல்லாம் பழைய வழக்கத்தை மறுபரிசீலனை செய்யும் போதெல்லாம் அல்லது இன்னும் இல்லாத ஒன்றை கற்பனை செய்யும் போதெல்லாம் நீங்கள் படைப்பாற்றலை பயன்படுத்துகிறீர்கள். படைப்பாற்றல் இரண்டு மன செயல்முறைகளை ஒருங்கிணைக்கிறது. ஒன்று மாறுபட்ட சிந்தனை, இது பல சாத்தியக்கூறுகளை உருவாக்குகிறது. மற்றொன்று ஒன்றிணைந்த சிந்தனை, இது சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுப்பது. மனிதர்கள் இந்த திறனை எவ்வளவு தூரம் தள்ள முடியும் என்பதில் தனி தனித்துவமானவர்கள். படைப்பாற்றல் தான் நமக்கு மொழிகள், இயந்திரங்கள், கதைகள், மருத்துவம் மற்றும் கணிதம் இருப்பதற்கான காரணம். ஏழாவதாக தைரியம். பயம் இருந்த போதிலும் செயல்படுதல். தைரியம் என்பது அச்சமின்மை அல்ல, பயத்துடன் முன்னேறுவதற்கான முடிவு. பயம் என்பது மூளையின் அமிக்தலாவில் வேரூன்றிய ஒரு உயிர் வாழும் பொறிமுறையாகும். ஆபத்தை கண்டறிய ஒரு அமைப்பு. தைரியம் என்பது முன் முன் புரணி என்று கூறுவதற்கு அடியெடுத்து வைப்பதாகும். இந்த பயம் உண்மையானது, ஆனால் இலக்கும் அப்படித்தான். தைரியம் எண்ணற்ற வடிவங்களில் தோன்றும். அதிகாரத்துக்கு உண்மையை பேசுதல், புதியதை முயற்சித்தல், ஆரோக்கியமற்ற ஒன்றை முடிவுக்கு கொண்டு வருதல், சவாலான ஒன்றை தொடங்குதல் அல்லது கடினமான நாளை கடந்து செல்வது. தைரியம் அமைதியானது மற்றும் பெரும்பாலும் கண்ணுக்கு தெரியாதது. ஆனால் அது இல்லாமல் அர்த்தமுள்ள எதுவும் அடையப்படாது.
கடைசியாக பொறுமை. மனதிற்கு நேர மேலாண்மை. பொறுமை என்பது நிலைத்தன்மையை இழக்காமல் தாமதத்தை பொறுத்து கொள்ளும் திறன். வேகத்தால் வெறிகொண்ட உலகில் பொறுமை அரிதாகி வருகிறது, மேலும் மதிப்பு மிக்கது. பொறுமை ஆழமான சிந்தனை, சிறந்த முடிவுகள் மற்றும் வலுவான முடிவுகளை அனுமதிக்கிறது. நரம்பியல் பொறுமையின்மை மூளையில் உள்ள வெகுமதி பாதைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டுகிறது. தற்காலிக தள்ளுபடி என்று அழைக்கப்படும் ஒன்று எதிர்கால வெகுமதிகளை விட உடனடி வெகுமதிகளை நாம் அதிகமாக மதிக்க வைக்கிறது. பொறுமை இதை எதிர்த்து போராடுகிறது. இது மனிதர்களின் குணங்களை விவரிக்கிறது.